அன்பரசி விஸ்வாசியில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அவங்க விசியை வந்து சரியாக வர மாட்டேங்குது. பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். நம்ம வசந்தோ அனன்யாவும் தன்னந்தனியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம கௌசல்யா வந்து வாசல்லேருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவன் சத்தியமாக திருந்தவே மாட்டான், இவன் எல்லாம் வந்து இப்படி தான் வந்து செஞ்சுட்டு இருப்பான் போல இருக்கு, திருப்பி இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டான் போல இருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌசல்யா, நீ என்ன பண்ண போகிற இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட? இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினா மட்டும்தான் என்னால் அன்பரசியை ஜெயிக்க முடியும். அவளை ஈஸியாக சந்தோஷமாலாம் வாழலாம் விட்டுற மாட்டேன். நான் கொடுக்குற குடைச்சல்ல அவள் என்ன கதிக்கு போகிறான்னு நீயே பொறுத்து பாருங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வெளியில் வந்துடுறாங்க. சரி நைட் டைம் ஆகிடுச்சு, நம்ம இதுமாரி பேசிகிட்டு இருந்தால் யாராவது பார்த்துட்டா பிரச்சனை ஆகிடுன்னு சொன்னோன்னே அப்படி கேஷுவலாக வரப்ப என்ன சதி திட்டம் போட்டாச்சா? அனன்யா ரூம்குள்ளே போயிட்டு நீ சத்தியமாக திருந்தவே மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏ இல்லைப்பா, அவள் கையில் ஏதோ பிரச்சனை இருந்துச்சுல்ல, அதனால தான் நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வர போயிருந்தேன். அவள் வழியில் வந்து கத்திக்கிட்டு இருந்தா. ஓ அப்படியா, நீ ஒன்றும் அவ்வளோ நல்லவன் கிடையாது, நீ யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்ச என்கிட்டயே உன்னோட ட்ராமாலாம் போட்டுக்கிட்டு இருந்தேனா அப்புறம் நான் யாருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, நீ சத்தியமாக திருந்தறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு எனக்கு தெரியும்டா, நீ அவ்வளோ பெரிய கேடியாச்சுன்னு சொல்லி Kanaa அப்படின்னு திட்டிட்டு போகிறாங்க. காலையில் 5 மணிக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும், ரெடியாக இரு அப்படின்னு சொல்லி அலாரம் வச்சுட்டு விஸ்வா மட்டும் நிம்மதியாக தூங்குறாங்க. அனன்யா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க ஒரு பக்கம், இவளை பழி வாங்கணும்னா என்ன பண்ணலாம், நம்மளோட திட்டம்லாம் ஒரு பிளான் தோத்துச்சுன்னா அடுத்தடுத்த பிளான் பண்ணணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அன்பரசி ஒரு பக்கம் தூங்காமல் 5 மணி வரைக்கும் முழிச்சிட்டே இருக்காங்க. கரெக்டாக வந்து அலாரம் ஒரு ரிங் அடித்தோன்னே அலாரத்தை வந்து 7 மணிக்கிட்ட வச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம அன்பரசி வச்சுட்டு நிம்மதியாக வந்து தூங்குறாங்க. 6:30 மணி ஆக்கில் வந்து எந்திரிக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் இப்படியே இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு அவங்க காஸ்டியூம்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வராங்க. என்னடா இது, எக்ஸசைஸ் பண்ணி டயர்டாக இருக்கணும், மூச்சு வாங்கணும், எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப என்ன பண்ணலாம்னு சொல்லி தண்ணி எடுத்து அப்படியே ஃபேஸ்லேயும் அப்படியே ட்ரெஸ்லேயும் வந்து தெளிச்சுக்கிறாங்க. சாரி விஸ்வாஸ் சார், இது எல்லாம் எனக்கு புரியுது, எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது, ஆனால் நீங்கள் ஏமாந்த போகிறீங்க, உங்கள் அம்மாவுக்கு சுத்தமாக வந்து என்ன காம்படிஷனில் பார்க்குறதுக்கு அவங்களுக்கு பிடிக்கலை, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் என்ன பண்ணுவேன் விஸ்வாச, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் மருமகளாக இருக்க முடியும், நான் வந்து அவங்களுக்கு முன்கூட்டியே வந்து சத்தியம் வந்து பண்ணிட்டேங்கிற மாதிரி நம்ம அன்பரசி வந்து யோசிக்கிறாங்க. என்னது இப்படியே போனால் எக்ஸசைஸ் பண்ண மாதிரி தெரியாதே அப்படின்னு சொல்லி லைட்டாக வந்து வார்ம் அப் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஓகே, இப்படி வந்து உட்காந்துக்கலாமா, மூச்சு லைட்டாக வாங்க ஆரம்பிச்சிருது. இப்போ என்ன பண்ணலாம், ஒரு பக்கம் வேகமாக வந்து வெளியிலேருந்து வருவோம், வீட்டுக்குள்ளேருந்து இருந்தால் சரி வராது இந்த ரூமுக்குள்ளேன்னு சொல்லிட்டு வேகமாக வந்து வெளியே போயிட்டு கதவை வந்து படாரம்னு திறக்கிறாங்க. அலறி அடிச்சுக்கிட்டு நம்ம விஸ்வா மாட்டுக்கு எந்திரிக்கிறாங்க அந்த இடத்துல. என்ன சார் தூங்கிட்டீங்களா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி இழுத்து இழுத்து பேசுகிறாங்க. என்ன அன்பரசி, மணி 7 ஆயிடுச்சு, இன்னும் நான் தூங்கிக்கிட்டு இருக்கேன், என்ன ஆச்சு இந்த அலாரத்துக்கு? அலாரம் அடிச்சிச்சு சார், உங்கள் காது கிட்ட கூட வச்சேன், நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்க, அதனால சரி எழுப்ப வேணாமேன்னு சொல்லிட்டு நான் மாட்டும் வந்துட்டேன் சார், மற்றபடி ஒன்றும் இல்லை, ரொம்ப குளிர்ச்சியா அதான் நீங்கள் தூங்கிட்டீங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா சொல்கிற? அலாரம் அடித்த மாதிரி எனக்கு துளி கூட ஞாபகமே இல்லை. தூங்கும்போது எப்படி சார் ஞாபகம் இருக்கும்? நான் நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் வந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். உண்மையிலே பண்ணிட்டியா? நீங்கள் சொல்லிக் கொடுக்காதது கூட நான் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா வந்து சொன்னோன்னே அந்த இடத்துல விஸ்வாவுக்கு வந்து சந்தேகம் வருது. என்ன இவ நம்மளை ஏமாத்துறாளா இல்லை உண்மையிலே பண்ணிட்டாளா? அன்பரசி என்ன ஒன்றும் ஏமாத்தலை இல்லை, உங்ககிட்ட போய் சொல்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது, எனக்கு வேறு வழியும் இல்லை ஆப்ஷன் இல்லைங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர மாதிரி தெரியுது போல இருக்கு. ஒரு பக்கம் வசந்த் வந்து அவங்க மனைவி கிட்ட வந்து பேசுகிறாங்க, கௌசல்யா கிட்ட, உனக்கு இந்த புடவை நல்லாவே இல்லை, இந்த புடவை தான் ஏறி ஏறி இறங்கி வாங்கிட்டு வந்திருக்கேன், 4 கடை ஏறி இறங்கி வாங்கியிருக்கேன், நீ இதை வச்சுக்க கௌசல்யா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. இவளை இப்படியே புடவை கொடுத்து கவுத்துறணும், இல்லாட்டி என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து சிரிச்ச முகமாக வாங்கிட்டு புடவையை தூக்கி குப்பையில் போடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில், நீ இஷ்டத்துக்கு வந்து பொய் மேலே போய் பேசுவ, அது மட்டும் இல்லாமல் என்னை அமுச்சு வைக்கணும்னு பார்த்தவன் தானே நீ. அப்படி இருக்கும்போது உனக்கெல்லாம் நான் வந்து பாவம் பார்க்கவே மாட்டேன். நீ எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய கேடி, நீ நினச்ச காரியம் நடக்கிறதுக்கு, நீ ஆசைப்பட்ட பணம் உனக்கு வரத்துக்கு நீ என்னென்னலாம் செய்வேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். மரியாதையாக இங்கேருந்து ஓடிப்போயிடு, இல்லைன்னு வச்சுக்கிங்க அவ்வளோதாங்கிற மாதிரி நம்ம கௌசல்யா வந்து கண்ணாமண்ணான்னு திட்டிட்டு புடவையை தூக்கி குப்பையில் போடுறாங்க. நீயும் சரி, இது நீ வாங்கி கொடுத்த புடவையும் இனிமேட் குப்பையில் தான் இருக்குன்னு கௌசல்யா வந்து மாஸ் பண்ணுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ச்சே, இவளை நம்ப வச்சு ஏமாத்தலான்னு பார்த்தா இப்பயும் வந்து சுதாரிச்சுக்கிட்டாலே இவகிட்ட நம்ம உஷாராக தான் நடந்துக்கணும்னு அந்த இடத்துல வசந்த் வந்து கேவலமாக மனசில் நினைக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏடா மைண்ட் வாய்ஸா, நீ நினைக்கிறதெல்லாம் எனக்கு தெரியாமலாம் இல்லை, நான் விளாட ஆரம்பித்தேன் நீ எல்லாம் தாங்க மாட்டடா, நீ வில்லன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, நான் உஷாராக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ சாதுரியனமாகவும் சாணக்கியத்தனமாகவும் நான் இருக்க போகிறேன். போடா போ, உன்னோட திட்டம்லாம் மேக்ஸிமம் என்ன போடுவேன், நீ எல்லா திட்டமும் போட்டு பார்த்துட்டு இருந்தா, ஆனால் அந்த கௌசல்யா திட்டம் போட்டு பார்த்தது இல்லைல்ல, இனிமேட்டு பார்ப்பேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணியா வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும். அப்பன்னு பார்த்து நம்ம அன்பரசி வந்து பேசுகிறாங்க. இப்போ இவ இருக்கிற அழகை பார்த்தா மாப்பிள்ளை இன்றைக்கே தாலி கட்டிட்டு போயிடுவார் போல இருக்கே அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அன்பரசி கண்ணு வச்சிட்டியா அப்படின்னு சொல்லி சிவகாமி வந்து கேட்குறாங்க. என் பொண்ணு ரொம்ப அழகு தான், இருந்தாலும் அன்பரசி அக்கா தானே கண்ணு வச்சிருக்க, அது பெருசாக ஒன்றும் கண்ணெல்லாம் படாதுங்கிற மாதிரி சிவகாமி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப சந்திரசேகர் வந்து மாசா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க ஹாலில். அப்பன்னு பார்த்து ஒட்டுமொத்த குடும்பம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கோயிலில் ஒரு பையனை வந்து அடித்தாங்களே, அவங்க வந்து வாசல்லே நிற்கிறாங்க. இதான் நம்ம அம்மா வீடு அப்பா வீடுன்னு தெரிஞ்சு சந்தோஷமாக வராங்க. எப்படா நம்ம இதுக்குள்ளே போகிறது, சந்தேகமாக இருக்காதா, நம்ம திடீர்னு வந்து இந்த வீட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் அவங்களுக்கு ஒரு யோசனை தோணுது. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அனன்யாவை பார்க்கும்போது அந்த கூட்டத்தோட கூட்டமாக போயிடலான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்படியே வந்து போகலான்னு இருக்கிறப்ப தான் அவங்களுக்கும் ஒன்று விஷயம் வந்து தோணுது. நம்ம பத்மாவுக்கு என்னது, இந்த பையனை தானே நம்ம கை நீட்டி அடித்தோம், இந்த பையனுக்கும் நமக்கும் அப்படி என்ன சம்மந்தம் இருக்குது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பத்மா அப்படியே சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.